இயக்குனர் முத்து எம் இயக்கத்தில் எஸ் எஸ் பி பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் சிக்லெட்ஸ். இதில் சாத்விக் வர்மா, நயன், ஸ்ரீமன், சுரேகா வாணி, ஜாக் ராபின்சன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சிக்லெட்ஸ் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் டிஸ்கஷன் முடிஞ்சு படம் எடுக்கிற டயத்தில் அப்புறம் கோவிட் வந்துச்சு. சீனிவாசன் வந்து I used to call him தம்பி, தம்பி நீ படம் எடுக்க போகிற கொரோனா காலம் இதெல்லாம் விட்டுரு, just will do the process, சரியா? அது படம் வரணும், நல்லா வரணும், நல்லா விலை போகணும், இதெல்லாம் அதிலே பண்ணாத. You start doing the process. அது வந்து ஒரு ஆறு மாதத்தில் முடியலாம், ஒன் இயரில் முடியலாம், டூ இயர்ஸில் முடியலாம், எப்படி வேணாலும் நடக்கும். கண்டிப்பாக the end will be there, சரியா? அந்த ப்ராசஸை நீ பண்ணு, கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இன்றைக்கி ப்ராசஸ் பண்ணார், அதை பிலீவ் பண்ணார், இஷ்டப்பட்டு பண்ணார். அதனால தான் இந்த படம் இன்றைக்கி எல்லாம் ரெடியாகி இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. சீனிவாசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி is not only எங்கள் கட்சிக்காரரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர். ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க. அவர் அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் வர கொஞ்சம் கொஞ்சம் பணத்துல இருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த படம் தயாரிக்கணும்னு பிளான் பண்ணவர். அதாவது ஒரு சினிமாவுக்கு ஜஸ்ட் லைக் that வரல, அவர் பிளான் பண்ணி என்னால் முடியுங்கிறத த தகுதிக்கு எது முடியும் அந்த நேரத்தில் அதெல்லாம் பிளான் பண்ணி அழகாக பண்ணி இந்த படம் பண்ணார். சின்ன நீங்கள் இஷ்டப்பட்டு தானே பண்ணீங்க? ஆ ஆ ஆ ஸோ அதனால் வந்து எல்லாருமே இஷ்டப்பட்டு பண்ணுங்க. ஏன்னா என்னென்ன வாழ்க்கையில் என்னென்னா எல்லாரும் நினைக்கிறோம் எடுத்தோன்னா எண்டுக்கு நீங்கள் வந்து எதையும் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிறகு போர் அடிக்கும் லைஃப். உலகத்தில் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணவங்க எல்லாமே வந்து தனிமையாயிருவாங்க. ஸோ நம்ம தனிமையாக இருக்க வேணுங்க. பத்தாயிரம் வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிறோம்னா நம்ம ஏகப்பட்டது அச்சீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்னு அர்த்தம். ஸோ அடுத்து வாழ்க்கையில் வந்து நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே பார்க்கிங் தான். நம்ம பிறக்கிறப்ப அப்பா அம்மா கூட இருக்கிறோம், கொஞ்ச நாள் இருக்கோம், அப்புறம் சகோதர சகோதரிகள் கூட இருக்கிறோம், அப்புறம் கல்யாணம் பண்ணுறோம், பிள்ளைகள் வர்றாங்க, எல்லாம் பார்க்கிங் தான். அதனால் இந்த பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இளமையான படம் சிக்லெட்ஸுங்கிறது ஒரு பாட்டு, சரிங்களா? இதை பார்க்கிங்கை அந்த பார்க்கிங் பார்க்கக்கூடிய பார்க்கிங்கை பார்த்து ரசிங்க.